பழனி பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் இருவர் பாதயாத்திரை மேற்கொண்டனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பரமராஜ். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி மற்றும் வேடசந்தூர் பகுதியைச் சேர்ந்த சுப்பையா ஆகிய இருவரும் நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டியும் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் பெய்த கனமழை காரணமாக சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் ஏராளமான வீடுகள், கட்டிடங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் லட்சக்கணக்கான பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே புயல் மற்றும் மழையில் சிக்கியுள்ள பொதுமக்கள் விரைவில் மீட்கப்படவும், இயற்கை சீற்றங்களில் இருந்து நாடும் நாட்டு மக்களும் விரைந்து குணமாக வேண்டி அறுபடை வீடு முருகன் கோவில்களுக்கு பாதயாத்திரை செல்வதாக தெரிவித்தனர். டிசம்பர் 21ஆம் தேதி முதல் துவங்கி 45 நாட்கள் நடந்து சென்று அறுபடை வீடு முருகனை தரிசனம் செய்து வேண்டுதலை நிறைவேற்ற உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
நன்றி, வணக்கம். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு ஆன்றோர் சான்றோருக்கும் வணக்கம். மக்கள் நலன் வேண்டி மழை வெள்ளம் பாதிப்பிலிருந்து காக்கவும் ஆண்டவனை பிரார்த்தித்து ஆறுபடை வீடு பாத யாத்திரை புறப்பட்டுள்ளோம். டிசம்பர் 21 புறப்பட்டு 1.5 மாதம் இந்த பயணம் தொடர்ந்து ஆறுபடை வீடுகளும் யாத்திரை செய்து மக்கள் நலனை காக்க ஆண்டவனை பிரார்த்தித்து பாத யாத்திரை புறப்பட்டுள்ளோம்.